அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. புதுக்கோட்டை டு புதியம்புத்தூர் போகிற வழியில் இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. கரிசல் பூமி. ஸ்டேட் ஹைவேலேருந்து பக்கத்துலேயே வந்துட்டு இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது. கோவில்பட்டியிலிருந்து நாற்பது மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும், இந்த இடத்துலேருந்து புதியம்புத்தூர் போகிற வழியில் நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் வந்துட்டு அமைஞ்சிருக்கு. திருநெல்வேலி டு தூத்துக்குடி பைபாஸ்லேருந்து பதினோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குடோன் கம்பெனி அமைக்கிறதுக்கு ஏற்றதான ஒரு ப்ராப்பர்ட்டி ரோட் பேஸ்லேயே வந்துட்டு அமைஞ்சிருக்கு. மொத்தமாக நாலு ஏக்கர் ஐம்பத்தி மூணு சென்ட் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை இருபத்தி ஒரு லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில்ஸ், காண்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். விருப்பப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணி கேளுங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்க்கு நம்பர் கொடுத்துருப்போம். ரொம்ப ஓல்டு வீடியோஸ்க்கு எல்லாம் தான் நம்பர் எடுத்திருப்போம். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.